என் பேர் ராஜ்துரை துரைசாமி, சக்ஸஸ் பாயிண்டோட சிஇஓ. நான் வந்து இப்போ ஒரு ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸாக வந்து ஆக்ஸ்ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் குரூப் மோஹித் சாரோட பார்ட்னராக டைஅப் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்ஸ்ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் மெயின்லி ஃபோக்கஸிங் எது ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா பாத்வே ப்ரோக்ராம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாத்வே ப்ரோக்ராம் என்னென்னா, உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ எலிஜிபிலிட்டிலாம் இருக்காங்க இப்போ பிஜி படிக்கிறதுக்கு. அப்போ வந்து அந்த பாத்வே ஒன் இயர் படிச்சுட்டு அவங்க மெயின் கோர்ஸ்க்கு போய்க்கலாம். அதேமாதிரி ப்ளஸ் டூவில் மார்க் கம்மியாக இருக்குது, அப்போ அவங்க வந்து அந்த பாத்வே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு மெயின் கோர்ஸ்க்கு போய்க்கலாம். அதுக்கு தான் அந்த பாத்வே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போது வில்லேஜ் சைட்லேருந்து வர நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. அப்போ வில்லேஜ் சை சைட்லேருந்து வராங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக லாங்குவேஜ் பேரியர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் அப்ராடில் படிக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப மெயினான விஷயமா இருக்கும். அதை எப்படி டேலி பண்ணுவீங்க?
நாங்கள் இன்ஸ்டியூட் தனியாகவே இதுக்குன்னு இங்கிலீஷ் கிளாஸ் பண்ணுறோங்க. உங்களுக்கு வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ் பே இது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தால் அவங்களுக்கு இங்கிலீஷ் ட்ரெயின் அப் தனியாக பண்ணி அப்புறம் அவங்களுக்கு அட்மிஷன் பண்ணி தருவோம்.
இப்போது யூனிவர்சிட்டிஸ் வந்துட்டு நீங்கள் செட் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க கேட்குற யூனிவர்சிட்டிலே நீங்கள் சீட் வாங்கி கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் சொல்கிற ரெஃபர் பண்ணுற யூனிவர்சிட்டிஸில் தான் அவங்க?
இல்லை, அவங்க அவங்க எந்த யூனிவர்சிட்டி கேட்குறாங்களோ அந்த யூனிவர்சிட்டியில் தான் பண்ணி கொடுப்போம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸோட பில்லிங் தான், அவங்களுக்கு என்ன தேவையோ அதான் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஓகே சார், இப்போது இங்கேருந்து அங்கே போய் படிக்கிறாங்கன்னா நிறைய டிஃபிகல்ட்டிஸை வந்துட்டு ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாமே அவங்க வந்துட்டு ஃபேஸ் பண்ணணுன்னா இங்கேருந்து போகும்போது அவங்க என்னென்ன விஷயத்தெலாம் கற்றுக்கிட்டு போகிறது நல்லதாக இருக்கும்?
ஸோ மெயினாக லாங்குவேஜ் இருந்தால் போதும், உங்களுக்கு அங்கே எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, எல்லா யூனிவர்சிட்டியுமே யூனிவர்சிட்டியில் செல் தனியாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு கேம்ப் இதுலேயும் உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா அவங்க உடனே அதை சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா யூனிவர்சிட்டியும் பண்ணி கொடுப்போம்.
இப்போது நிறைய பேர் வந்துட்டு அப்ராடில் படிக்கிறதுக்கு இந்த மாதிரி கன்சல்டன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இவ்வளோ தான் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. பட்டு போய் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேட்டு இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது எப்படி இங்கே ஃபிக்ஸ்டு தானா, இல்லை இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் ஆகிட்டே இருக்குமா?
இல்லைம்மா, நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். பட் என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸும் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்க்கணும். யூனிவர்சிட்டி சைடில் போய் எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு நெட்டில் பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, ஜஸ்ட் ஃபோன்லேயே எல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், நெட்டில் போய் பார்த்தீங்கன்னாவே யூனிவர்சிட்டி எவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லி ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அவங்க வெப்சைட்லேயே எல்லா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், என்னென்ன ஃபீஸு, எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். அது போதும். அவங்க பா மெயினாக இது காரணம் என்னென்னா அவங்க வந்து சரியாக பார்க்காத காரணம். யூனிவர்சிட்டியில் வெப்சைட்டில் போய் பார்க்கணும், எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், என்ன கோர்ஸ் இருக்குது, என்ன மாடியூல்ஸ் இருக்குதுன்னு அவங்க பார்த்தாங்கன்னா இந்த இஷ்யூலாம் வராது. அதேமாதிரி எந்த கன்சல்டண்ட்டும் காசு கொடுக்கக்கூடாது. மெயினாக நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு பே பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த இஷ்யூ வராது.
சார், இப்போது அப்ராடில் போய் படிக்கிறது மூலிமா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்ன்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி ஒன்ஸ் அவங்கள ஜாயின் பண்ணி விடுறது மட்டும்தானா, ஆர் அவங்களுக்கு அங்கே படித்து முடிக்கிற வரைக்கும் உங்களோட இது அவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குமா?
படித்து முடிக்கிறேன்னு இருக்குமா, ஏதாவது இஷ்யூனா நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். ரெண்டாவது வந்து எங்களோட மெயின் ரோல் என்னென்னா, இப்போ நாங்கள் ஆக்ஸ்ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் குரூப்போட அவங்களுக்கு அட்மிஷன் பண்ணி கொடுக்கறது எங்களோட ஒர்க்.
ஓகே சார், எப்படி வந்து உங்களை வந்துட்டு கன்சல்ட் பண்ணுறது, எப்படி அட்மிஷன் பண்ணுறது அப்படின்ற ப்ராசஸ் மட்டும் சொல்லிடுங்க சார்.
எங்களுக்கு மெயினாக உங்களுக்கு என்னென்னா, எங்களோட வெப்சைட்டுக்கு போனாவே இருக்கும். அந்த டீட்டெயிலில் ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். எங்களை வந்து பார்க்கணுன்னு இல்லை, ஆன்லைன்லேயே நீங்கள் எல்லாமே பண்ணவே உங்களுக்கு அட்மிஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir.
Okay.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.